Hi friends, welcome to our channel. நான் கொஞ்ச நாளாக வீடியோ போடவே இல்லை. என்ன எனக்கு தலைவலி, மைக்ரேன் தலைவலி உண்டு எனக்கு. அப்போ அது ஒரு நாள் வந்துன்னா கண்டினியூஸாக 2-3 நாள் வந்துட்டே இருக்குது. மாத்திரை விழுங்கினால அந்த டைம் குறையும், மறுபடியும் மறுநாள் வரும். அப்போ இப்போ 2-3 நாளாக நான் மாத்திரை விழுங்கிட்டே இருக்கேன். இப்போ இன்னும் கொஞ்சம் இன்னும் என்ன பரவாயில்ல. அப்போ அதனால் வீடியோ எடுக்க முடியல. நம்ம வீடியோ எடுக்கணும்னு நினச்சாலும் உடம்பு சரியில்லைன்னா வீடியோ எடுக்க முடியாது. அப்போ நான் இன்னும் என்ன காட்ட போகிறேன்னு பார்த்தீங்களா, நம்மளை மேரிகோல்டு பூத்து, அது பூத்து தொழியத அளவுக்கு ஆச்சு. அப்போ நான் வீடியோ எதுவும் எடுக்கலை, அதை கொண்டு எடுக்கலாம்னு நினச்சிங்க. பாருங்கள், பூத்து நிற்கி. ஆனால் இது நம்ம சாதா பார்க்குத மேரிகோல்டு போல் நிறைய எதழோட விரிஞ்சு பெருசாக எல்லாம் இல்லை, குட்டியாக நல்லா விரிஞ்சு குட்டியாக விரிஞ்சு நிற்கி. இவ்வளோ தான் இதுக்கு வலுப்பமே இவ்வளோ தான். இதுக்கப்புறம் விரியாது, எதழ் ஒன்றும் இன்னும் இல்லை இதில் வரக்கு. அப்போ இது ஒரு டைப்பு மேரிகோல்டுன்னு நினைக்கிறேன். அதுவும் இது தெரியாது, இது இவ்வளோ நல்லா விரியலைன்னு. நல்லா விரியதுக்கு அதில் எதழ் இல்லை, இவ்வளோ தான். அப்போ இது இனி இப்போ தொழியாராச்சு. அப்போ நமக்கு வீடியோ எடுத்து காட்டலான்னு தான் நான் இன்னும் காலத்தை வீடியோ எடுக்கேன். நான் இப்போ ரெடி ஆகிருக்கேன்ல. எங்களுக்கு இங்கே லேடிஸுக்கு எல்லாம் medical checkup, blood test, urine test, எல்லா பிளட் டெஸ்ட் எல்லாம் செக்கப்பு. அப்போ அதுக்கு வேண்டி போக வேண்டி ரெடி ஆகிருக்கேன். அப்போ நினச்சேன் இந்த மேரிகோல்டை நமக்கு ஒன்று காட்டி வீடியோ எடுக்கலான்னு. காலையில் நான் பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் பண்ணியாச்சு. தோசையும் சம்மந்தி கறி, நாங்கள் சொல்லுவோம் சம்மந்தி கறி, அது பண்ணேன். நான் சாப்பிடலை. நாங்கள் எங்களுக்கு எல்லாருக்கும் வெறும் வயிற்றோட போனோம் டெஸ்ட் எடுக்க. அது காரணம் சாப்பிடலை. மக்களுக்கு எல்லாம் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் வேறு என்ன, இந்த செடியை நான் வந்து வீட்டுக்குள்ளே தான் வச்சுருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா வெளியில் குரங்கு தொல்லை, பூக்களை கண்டாலே எல்லாம் அது பிச்சு பிடுங்கி நாசமாக்கும். அது கொண்டு வீட்டுக்குள்ளே தான் இருக்குது இந்த செடி. வேறையும் செடி வச்சுருக்கேன். கிச்சனில் நான் இப்போ ஒன்று காட்டுதேன். இங்கே பாருங்கள், இஞ்சி. இந்த இஞ்சியை வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பண்ணதுக்கு வேண்டி நான் இதை தொலியெல்லாம் களைஞ்சு க்ளீன் பண்ணி ஈரப்பதம் போக வேண்டி வச்சது. இது இப்போ 2-3 நாள் ஆச்சு. எனக்கு உடம்பு சரியில்லாதனால இதை இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பண்ணலை. இப்போ இஞ்சியை பாருங்கள் எப்படி உணங்கி போயிருக்கணும். இப்போ இஞ்சி வந்து சுக்காகுத நிலைமைக்கு ஆச்சு. அப்போ இன்னும் இதை எனக்கு கண்டிப்பாக பேஸ்ட்டு பண்ணணும், இல்லைன்னா இது சுக்காகும். அப்போ இது 3 நாளாக இது இப்படியே தான் இருக்குது. எனக்கு பண்ணக்கு தலைவலின்னா அவ்வளோ தலைவலி. அப்போ இன்னும் இதை எப்படியாவது பண்ணணும், இன்னொரு வேலை இருக்குது. வெறும் வயிற்றுல போய் டெஸ்ட் எடுக்க சொல்லுவேனா, வெறும் வயிற்றுல போய் டெஸ்ட் எடுக்க சொல்லுவேனா, கரெக்டு டைமுக்கு வண்டி வருமானு பார்த்தா அதுவும் இல்லை. பசி உயிர் போகுது. இனி போய் டெஸ்ட்டை எடுத்து எப்போ வந்து எப்போ சாப்பிடுறது? காலையில் போய் கொடுத்துருந்தா நமக்கு டைமுக்கு சாப்பிடாத முடியும். எனக்கு காலையில் ஒரு சாயை வந்து நான் கண்டிப்பாக குடிப்பேன். குடிக்கலைங்க எனக்கு கண்ணு ஃபுல்லாக ஒரு மாதிரி என்ன சொல்ல, அந்த நாளே ஓடாத போல் ஃபீல் ஆகும். அப்போ சாயை கூட குடிக்கலை. அப்போது இனி போயிட்டு வந்து தான் சாயை குடிக்கணும்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து டெஸ்ட்டுக்கெல்லாம் போயிட்டு வந்தாச்சு. ப்ளட்டு எல்லாம் கொடுத்துட்டு வந்தாச்சு. இப்போ நான் சமையல் ஸ்டார்ட் பண்ணேன். சமையலில் நான் என்னென்ன பண்ணுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே வந்து cauliflower பக்கோடா பண்ணக்கு வேண்டி cauliflower சுடு தண்ணியில் நல்லா கொதித்த தண்ணியில் காலிஃப்ளவரை கட் பண்ணி போட்டிருக்கேன். கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு அதில் போடணும். ஏன்னா இது ஃப்ரை பண்ணும்போது நம்ம ஆயிலில் பண்ணுறது கொண்டு அப்போ அவ்வளோவா வேகாது. அப்போ நம்ம சுடு தண்ணியில் போட்டாங்கி அது வெந்துக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணால் நல்லாயிருக்கும். அதுக்கு வேண்டி இங்கே வந்து பப்பாளிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், பச்சை பப்பாளி. இது வந்து இன்னி நமக்கு குட்டி குட்டியாக வெள்ளரிக்காய் பச்சடி பண்ணக்கு கட் பண்ணுவோமே அது போல் கட் பண்ணணும். இது வந்து நான் என்ன பப்பாளி பச்சடி பண்ணலை, ஒரு தோரன் தான் வைக்க போகிறேன். அதை நான் காட்டுதேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்ம பொதுவாக பச்சை பப்பாளி வந்து பச்சடி தானே பண்ணுவோம். இப்போ தோரம் வச்சாலும் நல்லா இருக்குது. நான் இது ஒன்று பண்ணி காட்டுதேன். ஒருக்கே இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து இங்கே சோறு வெந்துட்டுருக்கு. அப்போ இதை நான் இனி குட்டி குட்டியாக வெள்ளரிக்கு கட் பண்ணதை பச்சடிக்கு கட் பண்ணது போல் கட் பண்ணிட்டு வரேன். பப்பாளிக்கே இது மாதிரி கட் பண்ணியாச்சு குட்டி குட்டியாட்டு. இதை நமக்கு இனி நல்லா ஒன்று கழுவி க்ளீன் பண்ணிட்டு தண்ணியில் வேக வைக்கலாம். இப்போ வந்து நான் cauliflower fry பண்ணிட்டு இருக்கேன். நான் வந்து இது மாதிரி ஒரு அரிப்பு போல் வச்சு அதில் ஃப்ரை பண்ணுவேன். அப்போ நமக்கு ஆயிலில் ரொம்ப வேஸ்ட்டு வராது. இப்படி பொடியெல்லாம் இருக்குல்ல, அது ஒன்றும் வராது. இதிலே நமக்கு கிட்டும். அது காரணமாக்கு நான் இப்படி ஃப்ரை பண்ணது. அப்போ எல்லாம் ஒன்று ஃப்ரை ஆகட்டு. இப்போ நம்ம பப்பாளிக்க வெந்து நல்லா இதில் நான் உப்பெல்லாம் போட்டு கொடுத்தாச்சு. இதில் சிலவங்க வந்து இந்த தண்ணியை வடித்து களையணும். நான் இப்போ களையலை, நல்லது இல்லைன்னு சொல்லி கேமராவே மங்குது. அப்போ நான் இதில் இனி நமக்கு தோரனுக்குள்ள தேங்காய் எல்லாம் ஒன்று அரைச்சி எடுத்துட்டு வரலாம். அதுக்காக நான் இங்கே கொஞ்சம் தேங்காய், ஒரு 2-3 பல்லு வெள்ளை பூண்டு, வெளுத்துள்ளின்னு நாங்கள் சொல்லுவோம், அதுதான் பெட்டர்னு வாயில் வருது. வெள்ளை பூண்டு, மஞ்சள் பொடி, ஜீரகப்பொடி, பச்சை மிளகு எரிப்புக்கு ஏற்ற போல் போட்டுக்கிடுங்க. இவ்வளோ போதும். நம்ம இதை ஒன்று தோரனுக்கு அரைக்க மாதிரி அரைச்சி எடுத்துட்டு வரலாம். இப்போ நம்மளை தேங்காயை தான் அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு. இதை நமக்கு இனி அதில் போட்டு கொடுக்கலாம். இப்போ நான் தேங்காய் இதில் போட்டுட்டேன். நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணலாம். இந்த பச்சை வாசனை போகிறது வரை ஒன்று குக் ஆகட்டு. இனி தான் நம்ம இதில் மெயினாக பண்ண வேண்டியது. அப்போ தான் இதுக்கு கரெக்டு டேஸ்ட் நமக்கு கிட்டும். என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம கடுகு தாளிக்கணும் இதில். அதுதான் மெயினாக இதில் பண்ணணும் இனி. இப்போ இது ஒன்று குக் ஆகட்டு. இப்போ நம்மளை தோரம் வந்து ரெடி ஆச்சு. இனி நமக்கு கடு வறுக்கலாம். இதில் கடு வறுக்க வேண்டி நான் இப்போது ஒரு கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் நம்ம இனி மெயினாக விட்டு கொடுக்கணும் என்னென்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் விட்டு கொடுக்கணும். இதுக்கு தேங்காய் எண்ணெய் விட்டால் மட்டும்தாங்க கரெக்டு டேஸ்ட் வரும். கரெக்டு அந்த நமக்கு ஒரு தோரன் வச்சு மட்டும் நமக்கு சோறு சாப்பிட முடியாத அளவுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் இப்போ இதில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விட்டு கொடுக்குறேன். இப்போ நான் இதில் கொஞ்சம் போல் தேங்காய் எண்ணெய் விட்டு கொடுத்துருக்கேன். இதில் நமக்கு கடுகு போட்டு கொடுக்கலாம் இனி. இப்போ கடு நல்லா பொட்டியாச்சு. இனி நமக்கு கறிவேப்பிலை போட்டு கொடுக்கலாம்.
இனி இதில் எடுத்து நமக்கு வீற்றலாம். இப்போ பாருங்க, நம்மள தோரன் வந்து சூப்பராக ரெடி ஆயாச்சு. அப்போ இதுதான் என்ன என்னோட லஞ்சு. பப்பாளிக்காய் தோரனும் cauliflower ஃப்ரையும். அடுத்து இன்னும் தயிர் இருக்குது, அதை கொஞ்சம் மோராக்கணும், அவ்வளோதான். அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் எல்லாரும் என்ன சேனலுக்கு சப்போர்ட் செய்யுங்க. லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் எல்லாம் பண்ணுங்கள். அப்போ இன்னொரு வீடியோ மட்டும் வரல. அது வரைக்கும் பாய் பாய்.